Kallakurichi கணித ஆசிரியர்கள் கற்பித்தல் அமர்வு இருபத்தி ஒன்று. இன்றைய தலைப்பு அகர வரிசைப்படி எழுதுக. நமது கருத்தாளர் திரு.அயன் சரவணன், இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, காளசமுத்திரம். இவர் இன்றைய வகுப்பு எடுக்க வந்திருக்காரு. சிறந்த அனிமேஷனோட நம்மளை தெளிவுபடுத்த வந்திருக்காரு. சார், இன்றைய வகுப்பை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் sir.
Thank you sir. மாணவர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கில அகர வரிசைப்படி எழுதுக. இது ஒரு வார்த்தை விளையாட்டு தான், சரிங்களா? Write in English alphabetical order. சில வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க, நம்ம அதை இங்கிலீஷ் அல்பபெட்டில் நம்ம லைன் பண்ணி எழுதுவோம். உதாரணமாக இப்போ இங்கே பாருங்களேன், படத்தில் இலை, அம்மா, ஆடு, ஈசல். இதை நம்ம அகர வரிசையில் எழுது அப்படின்னு நம்ம தமிழில் சொன்னால் எப்படி எழுதுவோம்? ஃபஸ்ட்டு இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அம்மா, அடுத்தது ஆடு, அடுத்தது இலை, அடுத்தது ஈசல். இந்த மாதிரி தான் நம்ம எழுதுவோம், சரிங்களா? இதே போல் நம்ம இப்போ இங்கிலீஷில் அல்பபெட்டிக்கல் ஆர்டரில் கொடுத்துருக்கிறத எப்படி எழுதுவோம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். நமக்கு ஏற்கனவே அல்பபெட்டிக்கல் தெரியும், ஏபிசிடி இசட் வரைக்கும் இந்த ஆர்டரில் தான் நமக்கு அந்த லைன் பண்ணணும், சரிங்களா? சரி, இப்போ B A D C E இப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டு இதை அல்பபெட்டிக்கல் ஆர்டரில் லைனாக எது எது வரும் அப்படின்னு கேட்டால் நமக்கு ஈஸியாக தெரியும். ஃபஸ்ட்டு என்ன வரும்? ஏ, அடுத்தது பி, அடுத்தது சி, அடுத்தது டி, அடுத்தது இ. இப்படி தான் அல்பபெட்டிக்கல் ஆர்டரில் நம்ம எழுதுவோம், சரிங்களா? இப்போ இதில் பாருங்களேன், கேட், ஆப்பிள், பால். இப்போ இந்த மூணில் எது ஃபஸ்ட்டு வரும் அல்பபெட்டிக்கல் ஆர்டரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா எதில் எந்த வேர்டு கொடுத்தாலும் அதில் ஃபஸ்ட் லெட்டர் பார்க்கணும். ஃபஸ்ட் லெட்டர் பாருங்கள், கேட்டுக்கு சி, ஆப்பிளுக்கு ஃபஸ்ட் லெட்டர் ஏ, பால்க்கு ஃபஸ்ட் லெட்டர் பி. இப்போ இந்த ஃபஸ்ட் லெட்டர் அல்பபெட்டிக்கில் எது ஃபஸ்ட்டு வரும், அல்பபெட்டிக்கல் ஆர்டரில் எது ஃபஸ்ட்டு வரும்னு பார்த்தா எது வரும்? ஃபஸ்ட்டு ஆப்பிள், ஏ தான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்தது பால், பி.
சரிங்களா? அடுத்தது கேட், சி கேட். இப்படி தான் அல்பபெட்டிக்கல் ஆர்டரில் எழுதணும். அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் பார்க்கணும், ஃபர்ஸ்ட் லெட்டரில் அல்பபெட்டிக்கல் ஆர்டரில் எழுதுவோம். சரிங்களா? அதுவே பாருங்களேன், இப்போ இரண்டு இரண்டு லெட்டர் கொடுத்துருக்காங்க. A C, A B, A F, A D, A A, A E. இந்த மாதிரி இரண்டு லெட்டரில் இதில் ஃபஸ்ட்டு எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஏ ஃபஸ்ட் லெட்டர் வருது. பார்த்தீங்களா? இதுலேயும் ஏ இருக்குது, இதுலேயும் ஏ, இதுலேயும் ஏ, இதுலேயும் ஏ, இதுலேயும் ஏ, இதுலேயும் ஏ. சரிங்க சார், எல்லாமே இப்போ முன்ன நம்ம பார்த்தது ஆப்பிளுக்கு ஏ இருந்துச்சு, பாலுக்கு பி இருந்துச்சு, கேட்டுக்கு சி இருந்துச்சு. நம்ம அல்பபெட்டிக்கல் ஆர்டரில் நம்ம எழுதிட்டோம். இதை எப்படி சார் எழுதுறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஃபர்ஸ்ட் லெட்டர் சேமாக இருந்தால் அடுத்தது என்ன பண்ணணும், செகண்ட் லெட்டர் பார்க்கணும். சரிங்களா? செகண்ட் லெட்டர் பாருங்க, இதில் சி, இந்த இதில் பி, மூன்றாவது இருக்கிறது எஃப், அடுத்ததுல டி, அடுத்ததுல ஏ, அடுத்ததுல இ. இது எல்லாமே மாறி மாறி தான் இருக்கு. இப்போ இந்த செகண்ட் லெட்டரில் அல்பபெட்டிக்கல் ஆர்டரில் எது வரும்? ஃபர்ஸ்ட்டு ஏ. அப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் எது வரும்? ஏ ஏ தான் ஃபர்ஸ்ட் வரும். சரிங்களா? அடுத்தது எது? பி வரும். அப்போ அடுத்தது ஏ பி. ஓகேவா? அடுத்தது ஏ சி, அடுத்தது ஏ டி, அடுத்தது ஏஇ, அடுத்தது ஏஎஃப். ஓகேவா? இந்த மாதிரி தான் நம்ம ஃபர்ஸ்ட் லெட்டர் சேமாக இருந்தால் அடுத்த லெட்டர் போகணும். அடுத்த லெட்டரும் சேமாக இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த லெட்டர். இது போக போக பார்க்கலாம். இது உங்களுக்கு தெரி உங்களுக்கு எப்படி அல்பபெட்டிக்கில் எழுதணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஒவ்வொரு லெட்டராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டுருக்கேன். சரியா? கொஷின் இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து பாருங்களேன், மூணு letter A A C, A A B, A A F, A A D, A A A, A A E. இப்போ நான் முன்ன முன்ன வந்து ரெண்டு லெட்டர் பார்த்தோம். அதில் ஃபர்ஸ்ட் லெட்டர் எல்லாம் எல்லாமே என்ன பண்ணுச்சு, சேமாக ஏவே இருந்துச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணோம், அடுத்தது செகண்ட் லெட்டரில் அல்பபெட்டிக்கில் என்ன வருதுன்னு பார்த்தோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டருமே ஏ தான் இருக்குது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா. சரியா? அப்போ நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு லெட்டருமே சேமாக எல்லாத்துலேயும் இருக்கிறதுனால மூன்றாவது லெட்டருக்கு நம்ம அல்பபெட்டிக்கில் எது ஃபர்ஸ்ட் வரும்னு பார்த்து அதை எடுத்து எழுதணும். இதில் பார்த்தீங்கன்னா சி, இதில் பார்த்தீங்கன்னா பி, இதில் பார்த்தீங்கன்னா எஃப், இதில் பார்த்தீங்கன்னா டி, இதில் பார்த்தீங்கன்னா ஏ, இதில் பார்த்தீங்கன்னா இ. சரியா?
இப்போ இதில் ஃபஸ்ட்டு எது வரும்? ஏ தான் ஃபஸ்ட்டு வரும். ஏ ஏ ஏ. அடுத்தது ஏ ஏ பி, அடுத்தது ஏ ஏ சி, அடுத்தது ஏ ஏ டி, அடுத்தது ஏ ஏ இ, அடுத்து ஏ ஏ எஃப். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம அல்பபெட்டிக்கல் ஆர்டரை நம்ம பார்த்து பார்த்து கரெக்ட் பண்ணி கரெக்டாக அல்பபெட்டிக் ஆர்டரில் எழுதுவோம். சரி, அடுத்தது பாருங்களேன். A C F, A B A, A F D, A D E, A A C, A E B. இதில் எப்படி சார் எழுதுறது பார்த்தீங்கன்னா, ஏசிஎஃப், இங்கே ஏபிஏ. சார் இங்கே ஏ வருது, இதுதான் ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு லெட்டர் பார்க்கணும். ஃபஸ்ட் லெட்டர் எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுது? ஏ தான் இருக்குது, சமமாக இருக்குது. அடுத்தது என்ன பண்ணும்? செகண்ட் லெட்டர் பார்க்கணும். செகண்ட் லெட்டரும் எல்லாமே காமனாக ஒரே மாதிரி இருந்தால் அடுத்தது மூணாவது லெட்டருக்கு போகணும். சரியா? இப்போ செகண்ட் லெட்டர் மாறி மாறி தான் இருக்குது. ஏன்னா இங்கே சி இருக்குது, இங்கே பி இருக்குது, இங்கே எஃப் இருக்குது, இங்கே டி இருக்குது, இங்கே ஏ இருக்குது, இங்கே இ இருக்குது. அப்போ செகண்ட் லெட்டரில் அல்பபெட்டிக்கில் ஃபஸ்ட்டு எது வரும்? ஏ வரும். அப்போ ஏஏசி தான் ஃபஸ்ட்டு வரும். சரியா? அடுத்தது பி, ஏபிஏ இதான் செகண்ட் வரும். அடுத்தது சி, ஏசிஎஃப். ஓகேவா? அடுத்தது ஏடிஇ, அடுத்தது ஏஇபி, அடுத்தது ஏஎஃப்டி. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் லெட்டர் சமமாக இருந்துச்சுன்னா செகண்ட் லெட்டருக்கு போகணும். செகண்ட் லெட்டரும் சமமாக இருந்தால் தான் மூன்றாவது லெட்டருக்கு போகணும். இப்போ இங்கே இரண்டாவது லெட்டரே மாறி மாறி தான் இருக்குது. அதனால் நம்ம அல்பபெட்டிக்கில் எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க, A R I, A L I, A B I, A N I. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் எல்லாமே சமமாக இருக்குது. மூணாவது லெட்டரும் பாருங்களேன் சமமாக இருக்குது, ஐ தான் இருக்குது எல்லாத்துலேயும். அதனால் என்ன பண்ணும்? மூணாவது லெட்டருக்கு எடுத்தோடனே போயிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் லெட்டர் சமமாக இருந்தால் என்ன பண்ணும்? இரண்டாவது லெட்டருக்கு தான் போகணும். இப்போ இதில் ஆர் இருக்குது, இதில் எல் இருக்குது, இதில் பி இருக்குது, இதில் என். இதில் எது அல்பபெட்டிக்கில் ஃபர்ஸ்ட் வரும்? ஆரா, எல்லா, பியா, என்னா? பி தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ ஏபிஐ தான் ஃபர்ஸ்ட்டு. இப்போ அதனால தான் மேலே இங்கே அல்பபெட்டிக்கல் ஆர்டரு நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் பார்த்துக்கிறதுக்காக. சரியா? அடுத்தது ஆர் எல் என். இதில் எழுது அடுத்தது வரும் ஆர் வருமா, எல் வருமா, என் வருமா?
எல். சரியா? அப்போ ஏஎல்ஐ. அடுத்தது என், இப்போ ஏஎன்ஐ. அடுத்தது தான் ஆர் வருது, அதனால் ஏஆர்ஐ கடைசியாக வரும். சரிங்களா? புரிஞ்சுதா? அடுத்து பாருங்களேன், பிஇஏ, பிஏஇசட், பிஏஒய், இதுலேயும் பி, இதுலேயும் பி. சரி, ஃபர்ஸ்ட் லெட்டர் சேமாக இருந்தால் என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? செகண்ட் லெட்டருக்கு போகணும். செகண்ட் லெட்டர் பாருங்களேன், இ ஏ ஏ ஒய். இப்போ ரெண்டு இதில் ஏவே இருக்கு சார், என்ன சார் பண்ணுறது? அப்போ இந்த ரெண்டு இதில் எது வரும்? அப்போ பிஏஒய் ஃபர்ஸ்ட் வரும், பிஏஇசட் செகண்ட் வரும். சரியா? அடுத்தது ரெண்டு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க, பிஇஏவும் பிஒய்இ. இதுல ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும்தான் சேமா இருக்கு, செகண்ட் லெட்டர் மாறி இருக்கு. இப்போ இ ஏன் ஹோல்ட் பண்ணி வச்சோம்? இங்கே செகண்ட் லெட்டர் ஏ இருக்கிறதுனால இது ஃபர்ஸ்ட் வரதுனால இது ரெண்டுத்தையும் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு அதுல எது ஃபர்ஸ்ட் வரும்னு பார்த்துட்டோம். ஓகேவா? அடுத்து இதுல இ ஃபர்ஸ்டா ஒய் ஃபர்ஸ்டா? இ தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்ப மூன்றாவதா என்ன வரும்? பிஇஏ. அடுத்தது பிஒய்இ. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நம்ம ஆல்பபெட்டிக் ஆர்டர்ல எடுத்து எழுதுறதுக்கு பார்த்து எழுதணும். அடுத்து பாருங்களேன், இவிஏ, இஎஸ்ஐ, டிஇஏ, இவிஇ. இதில் ஃபர்ஸ்ட் எது வரும் பாருங்க. ஃபர்ஸ்ட் லெட்டர் இதில் இ, இதுலேயும் இ, இதில் டி, இதில் இ. அப்போ ஒன்று மட்டும் மாறி இருக்கு. ஒன்று மட்டும் மாறினாவே நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த ஃபர்ஸ்ட் லெட்டரை வச்சு என்ன வரும்னு தான் பார்க்கணும். இப்போ இ டி, இதில் எது ஃபர்ஸ்ட் வரும்? டி தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ டிஇஏ தான் ஃபர்ஸ்ட் வரும். ஓகேவா? இப்போ இது முடிஞ்சிருச்சு, அதுதான் ஃபர்ஸ்ட்டுன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். இப்போ மீதி இருக்கிறத பாருங்களேன், இவிஏ, இஎஸ்ஐ, இவிஇ. இதில் செகண்ட் லெட்டர் பார்க்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் காமனாக இருக்கிறதுனால செகண்ட் லெட்டர் விஎஸ்வி. அப்போ இது விஎஸ், இதில் எது ஃபர்ஸ்ட் வரும்? எஸ் தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ இவிஏவும் இவிஇ, இதில் அடுத்தது எது? இது ரெண்டுல எது வரும் அப்படின்னு பார்த்தா ரெண்டு லெட்டர் சேமாக இருக்கு. அப்போ மூன்றாவது லெட்டர் இதில் ரெண்டுத்துலையும் பார்க்குறோம். சரியா? ஏவா ஈயா? இப்போ ஏ தான் நமக்கு ஃபர்ஸ்ட் வரும். அப்போ மூன்றாவதா இவிஏ தான் வரும், நான்காவதா இவிஇ வரும். ஓகேவா? ரொம்ப எளிமை தான்.
ஓகே, அடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்களேன், பேர் கொடுத்துருக்காங்க rajmohan, பாரதி, சரவணன். இப்போ மூன்று பேர் கொடுத்துருக்காங்க. இதில் ஆல்பபெட்டிக் ஆர்டரில் ஃபஸ்ட்டு எது எந்த நேம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் பார்க்குறோம், ஆர் பி எஸ். எல்லா லெட்டருமே மாறி தான் இருக்குது. அப்போ இதில் எது ஃபர்ஸ்ட் வரும்? ஆர் ஃபர்ஸ்ட் வருமா, பி ஃபர்ஸ்ட் வருமா, எஸ் ஃபர்ஸ்ட் வருமா? பி தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ பாரதி அப்படின்ற பேர் தான் நமக்கு ஆல்பபெட்டிக்கில் ஃபர்ஸ்ட் எழுதணும். அடுத்தது எஸ் வருமா, ஆர் வருமா? ஆர் தான் ஃபர்ஸ்ட் வரும். அடுத்து இரண்டாவதா rajmohan. சரிங்களா? அடுத்து மூன்றாவது எஸ் வரும், அதனால சரவணன். சரியா? இந்த மாதிரி தான் நம்ம பிரித்து எடுத்து எழுதணும். இதில் பாருங்க, பென், பென்சில், பேப்பர். இப்போ இதில் ஃபர்ஸ்ட் எது வரும்? ஃபர்ஸ்ட் லெட்டர் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன இருக்குது? எல்லாத்துலேயுமே பி தான் இருக்குது. அப்போ செகண்ட் லெட்டருக்கு போவோம். செகண்ட் லெட்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இதில் இ இருக்குது, ஒரு இதில் ஏ. இப்போ இ ஃபர்ஸ்ட் வருமா, ஏ ஃபர்ஸ்ட் வருமா? ஏ தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ பேப்பர் அப்படின்றது நமக்கு ஃபர்ஸ்ட் வரும்னு நம்ம எடுத்து எழுதிக்கலாம். சரியா? இப்போ இந்த இரண்டுல பார்ப்போம், பென், பென்சில். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பிஇஎன், இதுலேயும் பிஇஎன் தான் இருக்கு. ஓகேவா சார்? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன சார் பண்ணுறது? ஒன்றுமே இல்லை. பிஇஎன்க்கு அடுத்தது இங்கே ஒன்றுமே இல்லை, அதனால் நம்ம பார்க்க தேவையில்ல. இதுதான் அடுத்தது செகண்டாக வரும்னு நம்ம எடுத்து எழுதிக்கலாம். சிஐ பென்சில் வந்து மூன்றாவதாக வந்துடும். சரியா? சரி, அடுத்து பாருங்க, லயன், லைவ், லைஃப், லிஃப்ட். இதில் எது ஆல்பபெட்டிக்கில் ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் லெட்டர் பார்ப்போம். எல்லாமே பார்த்தீங்கன்னா எல், இதுலேயும் எல் இருக்குது, இதுலேயும் எல் இருக்குது, இதுலேயும் எல் இருக்குது, இதுலேயும் எல். அப்போ இரண்டாவது லெட்டருக்கு போவோம். இரண்டாவது லெட்டர் பார்த்தீங்கன்னா ஐ, இதுலேயும் ஐ, இதுலேயும் ஐ, இதுலேயும் ஐ. சரிங்களா? அப்போ ரெண்டு லெட்டருமே எல்லாத்துலேயுமே சேமாக தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? அடுத்து மூன்றாவது லெட்டருக்கு போகணும். ஓ வி எஃப் எஃப். அப்போ நம்ம ஒரு எஃப் எடுத்துக்கலாம், வி ஓ. இதில் எது ஃபர்ஸ்ட் வரும்? ஓவா, வியா, எஃப்ஆ? எஃப் தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ இதை ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணலாம்? ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இப்போ ஹோல்ட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். சரியா? இது இதில் எது ஃபர்ஸ்ட் வரும்னு பார்க்கணும். லைஃப், லிஃப்ட், இதில் எது ஃபர்ஸ்ட் வரும்னு நம்ம பார்ப்போம். இப்போ இதில் மூன்று லெட்டரும் ஒரே மாதிரி தான் இருக்குது. எல்ஐஎஃப், இதுலேயும் எல்ஐஎஃப். நான்காவதாக லெட்டர் பாருங்களேன், இ டி. இதில் எது ஃபர்ஸ்ட் வரும்? இ தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ லைஃப் தான் நமக்கு ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் வேர்டாக வரும். அடுத்தது டி, லிஃப்ட். இரண்டாவதா லிஃப்ட். சரி, இதை ரெண்டுத்தையும் நம்ம ஃபர்ஸ்ட்டு எதுன்னு முடிவு பண்ணி எழுதிட்டோம்.
அடுத்தது இது ரெண்டு ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தோமா, இப்போ இதில் பார்ப்போம். இப்போ ரெண்டு லெட்டர் சேமாக இருக்கு, மூன்றாவது லெட்டர் தான் நம்ம பார்க்கணும்னு சொன்னோம். ஓ வி, ஓ ஃபர்ஸ்ட் வருமா we first வருமா? ஓ தான் ஃபர்ஸ்ட் வரும். சரியா? அப்போ மூன்றாவதா நமக்கு லயன், அடுத்து நான்காவதா லைவ். ஓகேவா? இந்த மாதிரி தான் நம்ம பார்த்து எழுதணும். கொஸ்டின் இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாமே உங்களுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத இது வரைக்கும் பார்த்தோம். இப்போ தான் கொஸ்டினுக்கு நம்ம போகிறோம். பாருங்க, ஜெர்மன், கிறிஸ்டியன்ஸ், கவர்மெண்ட், கரிக்குலம். இதில் ஏ பி சி டி அப்படின்னு நான்கு வேர்டு கொடுத்துருக்காங்க. A D C, B D A C, D C A B. இப்போ இதில் எந்த ஆர்டரில் சரியாக வரும் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணி அதை செலக்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் கொஸ்டின் நமக்கு கேட்பாங்க. சரியா? நம்ம ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் எடுத்து இங்கே வச்சுக்கிட்டோம், ஏன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ இதில் பாருங்களேன், ஃபர்ஸ்ட் லெட்டர் பார்ப்போம். ஜி சி ஜி சி. அப்போ சி ஃபர்ஸ்ட் வருமா ஜி ஃபர்ஸ்ட் வருமா அப்படின்னு பார்க்கணும். நமக்கு எது ஃபர்ஸ்ட் வரும்? சி தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ இந்த ஜெர்மனும் கவர்மெண்ட் இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? ஹோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். சரியா? இப்போ சியில் இது ரெண்டு சி இருக்கா, இதில் எது ஃபர்ஸ்ட் வரும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து ரெண்டாவது லெட்டர் இதில் பார்க்கணும். ஹெச் இதில் இருக்கு, இதில் யூ இருக்கு. இதில் எது ஃபர்ஸ்ட் வரும்? ஹெச்சா யூவா? ஹெச் தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ கிறிஸ்டியன்ஸ் இதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட்டு. அடுத்து கரிக்குலம் அப்படின்றது செகண்டாக வரும். சரியா? அடுத்தது நம்ம இது ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஜி லெட்டரில் வர இந்த ரெண்டு வேர்டில் எது அடுத்தது மூன்றாவதாக வரும், நான்காவதாக எது வரும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ரெண்டுல ஃபர்ஸ்ட் லெட்டர் ஜி இருக்குது, ரெண்டாவது லெட்டர் போகணும். இ இதில் இருக்கு, இதில் ஓ. இப்போ இ ஃபர்ஸ்ட் வருமா ஓ ஃபர்ஸ்ட் வருமா? இ தான் ஃபர்ஸ்ட் வரும். அடுத்து மூன்றாவதா என்ன வரும்? அப்போ ஜெர்மன், நான்காவதா கவர்மெண்ட். ஓகேவா? அப்போ நமக்கு சரியான ஆன்சர் எது? B D A C. எங்க இருக்கு? மூன்றாவது ஆப்ஷன்ல பாருங்க, பி டி ஏ சி. இதுதான் நமக்கு சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்து பாருங்களேன், crucial, critical, criteria, criticism criticism. இதில் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க C B D A, C D B A, C A B D, D C B A.
இப்படி நான்கு ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது எது அல்பபெட்டிக் ஆர்டரில் எந்த ஆர்டரில் வரும், எது சரியான ஆன்சர் நமக்கு நம்ம அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சரியா? அல்பபெட்டிக் லெட்டர் இங்கே கொடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் லெட்ரு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் லெட்ரு எல்லாத்துலேயுமே என்ன இருக்குது, சி தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், இரண்டாவது லெட்டருக்கு போகணும். இரண்டாவது லெட்டரும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே இதுலேயும் ஆர் தான் இருக்குது, இதுலேயும் ஆர், இதுலேயும் ஆர், இதுலேயும் ஆர். அப்போ இரண்டு லெட்டரும் சேமாக இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும், மூன்றாவது லெட்டருக்கு போகிறோம். மூன்றாவது லெட்டர் பாருங்கள், இதில் யூ, இதில் ஐ, இதில் ஐ, இதுலேயும் ஐ. அப்போ ஐ ஃபர்ஸ்ட் வருமா, you first வருமா? ஐ தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ யூ வந்து கடைசி. ஏன்னா இல்லை இது மூணுலையுமே என்ன இருக்கு, ஐ தான் இருக்கு. அதனால இது மூணு தான். இந்த மூணுத்துல ஏதோ ஒன்று ரெண்டு மூணு வரும். இந்த குரூஷியல்ன்றது வந்து கடைசியாக தான் வரும் அப்படின்னு நம்ம ஏ வந்து கடைசி ஆப்ஷன் நான்காவதாக வரும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சரி, இப்போ இந்த மூன்றுல எது ஃபர்ஸ்ட் வரும் அப்படின்னு பார்ப்போம். ஐ, மூன்றாவது லெட்ரு ஐ சேமாக இருக்கு. அடுத்தது நான்காவது லெட்ரு பார்ப்போம். டி, இதுலேயும் டி, இதுலேயும் டி. அப்போ நான்காவது லெட்டரும் சேமாக தான் இருக்குது. அப்போ ஐந்தாவது லெட்டருக்கு போகணும். இதில் ஐ, இதில் இ, இதில் ஐ. அப்போ ஐ ஃபஸ்ட்டா இ ஃபஸ்ட்டா அப்படின்னு பார்த்தா நமக்கு இ தான் ஃபஸ்ட்டு. அப்போ கிரிட்டீரியா தான் நமக்கு ஃபஸ்ட் ஆன்சர். ஓ சாரி, மாற்றி எழுதிட்டேன். ஓகே, கிரிட்டீரியா தான் ஃபஸ்ட் ஆன்சர். இதில் நான் மாற்றிட்டேன், சாரி. சி தான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்தது கிரிட்டிசிசம், இது செகண்டாக வரும். இப்போ சி ஃபஸ்ட்டு, டி செகண்டு. அடுத்தது மூன்றாவது என்ன வரும்? ஓ சாரி, இது மாற்றி எழுதிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து கிரிட்டீரியா, அடுத்தது இதில் எதுன்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஐ ஐ சி சி இது வரைக்கும் சேமாக இருக்குது. ஏஎல் ஏ ஐயா, ஏ வருமா ஐ வருமான்னு பார்த்தா ஏ தான் வரும். அப்போ இரண்டாவதா பி, ஃபஸ்ட்டு சி, இரண்டாவது பி, மூன்றாவது டி, நான்காவது ஏ. அப்போ முதல் ஆப்ஷன் தான் நமக்கு சரியானது. சரியா? இது நான் மாற்றி எழுதிட்டேன். முத ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியானது. சரியா? அடுத்து பாருங்களேன், இந்த மாதிரியும் கணக்கு கொடுப்பாங்க. பின்வரும் வார்த்தைகளை ஆங்கில அகராதியில் உள்ளபடி வரிசைப்படுத்தினால் இறுதியாக வரும் வார்த்தை எது? சரிங்களா? இந்த மாதிரி கொஸ்டின். ஃபர்ஸ்ட் வந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க? ஒரு நான்கு வேர்டு கொடுத்துட்டு அதுல எந்த ஆர்டர், அல்பபெட்டிக் ஆர்டர்ல எந்த இது வரும் அப்படின்னு நமக்கு கீழே நான்கு ஆப்ஷன் கொடுத்து கேட்டாங்க. அந்த மாதிரியும் கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாதிரியும் கேட்பாங்க. பின்வரும் நான்கு வார்த்தைகளை ஆங்கில அகராதியில் உள்ளபடி வரிசைப்படுத்தினால் இறுதியாக வரும் வார்த்தை எது அப்படின்னு கேட்பாங்க. டிரான்ஸ்மிட், டிரான்ஸ்பிளான்ட், டிரான்ஸ்போர்ட், டிரான்ஸ்லேட், இந்த மாதிரி நான்கு கொடுத்துட்டு கடைசியாக வர்றது எது, இல்லை முதல்ல வர்றது எது, இல்லை இரண்டாவதாக வர்றது எது, இல்லை மூன்றாவதாக வரும் வேர்டு எது, வார்த்தை எது, அந்த மாதிரி கொஷின்ஸ் நமக்கு மாற்றி மாற்றி கேட்பாங்க. சரியா? இந்த மாதிரி தான் நமக்கு கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க. ஓகே, இப்போ இதில் பாருங்க, இதில் எது வரும்? கடைசியாக வர்றது மட்டும்தான் நமக்கு தேவை. அப்போ நம்ம லைன் படி பார்க்கணும். ஆல்பபெட்டிக்கல் இங்கே கொடுத்தாச்சு. இப்போ இதில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் லெட்டர் என்னது? டி. இதுலேயும் டி, இதுலேயும் டி, இதுலேயும் டி, நான்குலேயும் டி இருக்குது. அப்போ இரண்டாவது லெட்டருக்கு போவோம். இரண்டாவது லெட்டர் பாருங்களேன், ஆர், இங்கேயும் ஆர், இங்கேயும் ஆர், இங்கேயும் ஆர். அப்போ மூன்றாவது லெட்டருக்கு போவோம். ஏ, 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 மூன்று லெட்டருமே சமமாக இருக்குது. அதனால் நான்காவது லெட்டருக்கு போவோம். நான்காவது லெட்டர் பார்த்தீங்கன்னா என், இங்கேயும் என், இங்கேயும் என், இங்கேயும் என். இப்போ நான்கு லெட்டருமே சமமாக இருக்குது. அப்போ ஐந்தாவது லெட்டருக்கு போவோம். எஸ், இங்கேயும் எஸ், இங்கேயும் எஸ், இங்கேயும் எஸ். அப்போ ஐந்தாவது லெட்டரும் நான்கு இதுலேயும் சமமாக இருக்குது. அப்போ ஆறாவது லெட்டருக்கு போவோம். M P P L, M P L. இதில் ஃபஸ்ட்டு எது வரும்? எது வரும்? எம்பிஎல், எல் தான் ஃபஸ்ட்டு வரும். ஓகே, அப்போ இந்த எல்ல எது ஃபஸ்ட்டு வருது அப்படின்னு பார்ப்போம். எம்பிஎல்ல எல்லு தான் ஃபஸ்ட்டு வருது. அப்போ இந்த நான்காவதாக வரதான் ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு முடிவுக்கு வந்துடலாம். அப்போ மீதி இருக்கிறது எது? எம்பி, எம்பி, எம் வருமா பி வருமா? ஃபஸ்ட்டு எம் தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ இரண்டாவதா டிரான்ஸ்மிட், ஃபஸ்ட்டு டிரான்ஸ்லேட், இரண்டாவதா டிரான்ஸ்மிட். அப்போ மூன்றாவதா என்னது? டிரான்ஸ்பிளான்ட்டா டிரான்ஸ்போர்ட்டா அப்படின்னு பார்த்தா பி வரைக்கும் சமமாக இருக்குது. அடுத்த லெட்டர் பார்ப்போம். ஓ எல். ஓ ஃபஸ்ட்டா எல் ஃபஸ்ட்டா? எல் தான் ஃபஸ்ட்டு. அப்போ ஓ தான் கடைசி. அப்போ மூன்றாவதா ஃபஸ்ட்டு வந்து டிரான்ஸ்லேட், இரண்டாவது டிரான்ஸ்மிட், மூன்றாவது டிரான்ஸ்பிளான்ட், நான்காவது டிரான்ஸ்போர்ட். அப்போ மூன்றாவதாக இருக்கிற அந்த டிரான்ஸ்போர்ட் தான் நமக்கு இறுதியாக வர வார்த்தை அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி ஆன்சர் எழுதிடலாம். சரியா? இந்த மாதிரி தான் நமக்கு கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. உங்களுக்கு சில ஹோம்ஒர்க்ஸ்லாம் நான் வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுறேன், பாருங்கள். பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்லேயே. நாளைக்கு இதுக்கு வந்து எக்ஸாம் இருக்கும், அட்டன் பண்ணுங்கள். Thank you.
Sir.
Yes sir, yes sir. இன்றைய வகுப்பை எளிய மாணவர்களுக்கும் எளிமையாக புரியும் வண்ணம் அழகிய அனிமேஷனோட நமக்கு திரு சரவணன் அவர்கள் எடுத்துக் கொடுத்தார். அவர்களுக்கு kallakurichi கணிதாசிரியர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சார் மிக்க நன்றி sir.
Thank you sir.
இன்றைய வகுப்பு இத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை மறுநாள் சந்திப்போம். நாளைக்கு தேர்வு இருக்கிறது, தயாராகுங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி.
இந்த மாதிரி உனக்கு பேர்.